வணக்கம் மக்களே, உங்க எல்லாரையும் நம்ம Tamil Thagaval சேனலுக்கு அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒரு சூப்பரான விஷயத்தை பத்தி பேச போறோம். இனிமே சமையல் காசு சிலிண்டரை தூக்கிட்டு அலைய வேண்டிய அவசியமே இல்லையாம். மத்திய அரசு அதுக்கு ஒரு நல்ல வழி பண்ணியிருக்காங்க. என்னன்னு கேக்குறீங்களா? வாங்க சொல்றேன். நம்ம சென்னையில இனிமே பைப் மூலமாவே வீட்டுக்கு வீட்டுக்கு சமையல் காசு வருமா? ஆமாங்க, நீங்க தண்ணி எப்படி பைப்ல வருதோ அதே மாதிரி சமையல் காசும் பைப்லயே வந்துடும். அதுக்காக நம்ம மெட்ராஸ் கடற்கரை ஓரமா பெரிய பெரிய பைப் லைன்லாம் போட போறாங்களாம். அதுக்கு மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகமும் ஓகே சொல்லிட்டாங்களாம். சந்தோஷமான விஷயம் இல்ல? சரி, இந்த பைப்ல வர்ற காசு சிலிண்டர் காசை விட எப்படி நல்லதுன்னு கேக்குறீங்களா? இதோ பாருங்க. தொல்லை இல்ல. சிலிண்டரை புக் பண்ணணும், அது எப்ப வரும்னு காத்திருக்கணும், அப்புறம் அதை தூக்கிட்டு வந்து மாட்டி வைக்கணும். இதெல்லாம் பெரிய வேலை இல்ல. ஆனா இந்த பைப் காசு இருந்தா இதெல்லாம் எதுவுமே இல்ல. எப்ப வேணுமோ அப்போ நீங்க அடுப்ப பத்த வச்சு சமைக்கலாம். பயம் இல்ல. நம்ம சிலிண்டர்ல இருக்கிற காசு கொஞ்சம் கனமானது. ஒருவேளை லீக் ஆனா கூட அது தரையில தேங்கி ஆபத்தை உண்டாக்கும். ஆனா இந்த பைப்ல வர்ற காசு நம்ம காத்தை விட லேசானது. அதனால லீக் ஆனா உடனே மேல போயிடும். பயப்பட தேவையில்ல. செலவும் குறையலாம். சிலிண்டர் காசோட விலையெல்லாம் ஏறிக்கிட்டே போகுது இல்ல? ஆனா இந்த பைப் காசு சில நேரத்துல கொஞ்சம் கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா சிலிண்டரை கொண்டு வர்ற செலவு, அதை விக்கிறவங்க லாபம், இதெல்லாம் இதுல இருக்காதாம். நம்ம இந்தியால ஏற்கனவே நிறைய ஊர்ல இந்த மாதிரி பைப்ல காசு போடுறாங்க. குஜராத், கர்நாடகான்னு சில மாநிலத்துல எல்லாம் இது ரொம்ப சகஜமா. அங்கெல்லாம் சிலிண்டர் காசை விட இது 20% வரைக்கும் கம்மியா இருக்காம். அது மட்டும் இல்லாம இது நம்ம சுற்றுச்சூழலுக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. ஏன்னா இது சுத்தமான எரிபொருளாம். சென்னையில டொரண்ட் கேஸ்ன்னு ஒரு கம்பெனி தான் இந்த வேலையை செய்ய போறாங்களாம். கிட்டத்தட்ட 48 கோடி ரூபாய் செலவுல இந்த திட்டத்தை ஆரம்பிக்க போறாங்களாம். 466 கிலோமீட்டர் தூரத்துக்கு பைப் லைன் போட போறாங்களாம். ஆக மொத்தம் இனி சென்னை மக்களுக்கும் சிலிண்டர் தொல்லை இல்லாம பைப்லயே சமையல் காசு கிடைக்க போகுது. இது ரொம்ப நல்ல விஷயம் இல்ல? இந்த மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Thagaval சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.